இன்று பிளஸ் டூ இன்று பிளஸ் டூ மாணவர் மாணவிகளுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கடந்த ஆண்டு முப்பத்தி மூன்றாவது இடம் பாஸ் பர்சன்டேஜ் மாணவர்கள் பர்சன்டேஜில் முப்பத்தி மூணாம் இடம் இருந்து இந்த ஆண்டு இருபத்தி ஏழாவது இடமாக முன்னேறி இருக்கிறது. கடந்த கடந்த ஆண்டு வந்து பாஸ் பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூணு ஜீரோவாக இருந்தது, தொண்ணூறு புள்ளி மூணு ஜீரோவாக இருந்தது.
தொண்ணூறு தொண்ணூறு புள்ளி ஆறு.
இந்த ஆண்டு தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஏழாக உயர்வு அடைஞ்சிருக்கு நம்மளோட பாஸ் பர்சன்டேஜ். அது வந்து அதுக்காக அந்த அந்த தேர்வில் தேர்ச்சி அடைந்த மாணவ மாணவியர்களுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக அந்த சிஓ மற்றும் டிஓஸ் மற்றும் ஹெச்எம், ஸ்கூல் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர் வைஸ் நம்ம சொல்லணும்னா மொத்தம் எழுதின தேர்வு எழுதின மாணவர்கள் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தி இரநூத்தி பதிமூணு பேர். அதில் தேர்ச்சி அடைஞ்சவங்க பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு மாணவர்கள் மாணவிகள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நூற்றி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது மாணவ மாணவிகள் தேர்ச்சி அடையவில்லை. அவர்களுக்கு நாளைக்கு வந்து உடனடி தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாணவர்களுக்கும் தொடர்ந்து நாம் ஆசிரியர்கள் மூலமாக அந்த உடனடி தேர்வுக்கு பதிவதற்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். அவர்கள் அனைவருமே உடனடி தேர்வு எழுத வச்சு அவங்கள எல்லாருமே பாஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் நம்ம தேர்வு நம்ம கல்வி மாவட்ட கல்வித்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்துட்டு வந்துருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா ஆண்கள் தேர்ச்சி சதவீதத்தை பார்க்கும்போது ஆவரேஜ் பெண்கள் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஒன்று எழுபத்தொன்று சதவீதம் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆண்கள் வந்து தொண்ணூறு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் தான் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓவராலாக இது வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு டிஸ்டிங்ஷன் என்னென்னா அரசு பள்ளிகள் அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் வைஸ் பார்க்கும்போது நம்ம விழுப்புரம் மாவட்டம் வந்து இருபதாவது ரேங்கிங்கில் இருக்குது. அரசு பள்ளிகளில் மட்டும் தேர்ச்சி சதவீதம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இருபதாவது இடத்துல இருக்கிறோம். அது கொஞ்சம் நல்ல ஒரு இண்டிகேட்டராக தான் நம்ம பள்ளி கல்வித்துறையில் நம்ம
அரசு பள்ளியில நூறு சதவீதம் தேர்ச்சி விகிதம் எத்தனை பள்ளி?
அது
இன்னும் அந்த லிஸ்ட் வரல சார். இன்னும் அந்த லிஸ்ட் இன்னும் வரல.
அது நம்ம ஈவினிங் ஈவினிங் அது நம்ம ஈவினிங் கொடுத்துருக்கோம்.
ஈவினிங் தான் வரும்.
ஸ்கூல் வைஸ் அந்த டேட்டா ஒன்றும் வரல, ஓவரால் கொடுத்துருக்காங்க.
சென்டம்
அரசு பள்ளி கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு வந்து எவ்வளவு சார் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு?
ஆ அதை நான் டேட்டா கொடுத்துருக்கேன் சார். இந்த ஆண்டு வந்து
போன தடவை போன தடவை இருபத்தஞ்சாவது பிளேஸ்ல இருந்தது சார். இப்போ இருபதாவது பிளேஸு.
இருபது
ஓவராலில் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்று இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார் நமக்கு.
அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரேங்க் வந்து மேலே வந்திருக்கும்.
ஓவரால் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்று.
ஐந்து ஒரு சதவீதம்.
அது சதவீதம்
மாணவர்களோட ஒழுக்கத்தின் மீது இந்த மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஏன்னா அவங்களோட உடை, அவங்களோட ஹேர் கட்டு, அவங்களோட பிஹேவியர் எல்லாமே வந்து ரொம்ப மைனஸ்ல போயிட்டே இருக்கு. பெற்றோர்கள் மத்தியிலையும் இந்த கல்வியாளர்கள் மத்தியிலும் பெரிய ஒரு சவாலாக பார்க்கப்படுகிறது. இதன் மீது இந்த நடவடிக்கை என்ன மாதிரி இந்த கல்வியாண்டுலையாச்சும் இது மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
ஒழுக்கம் ஒழுக்கம்ங்கிறது வந்து நம்ம உடையிலையும் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஒழுக்கத்தை டிஃபைன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் மாணவர்களுடைய பிஹேவியர் ஆட்டிடியூட் அது வந்து நமக்கு முக்கியம். அவங்க எந்த அளவுக்கு அந்த படிக்கிறதுக்கான ஆட்டிடியூடு காட்டுறாங்க. சரி, அது ஒரு ட்ரெஸ் போடுறாங்கிறதுனால அவருக்கு படிக்க மாட்டாருன்னு நம்ம எடுக்க வேண்டாம். ஒரு ஹேர் கட் ஒரு மாதிரி வித்தியாசமாக வச்சிருக்கிறாங்கனால படிக்க மா படிக்க மாட்டார், ஒழுக்கம் இல்லாதன்னு எடுக்க வேண்டியதில்லை. பட் அவங்களுக்கான அந்த படிப்பு படிப்பதற்கான ஒழுக்கம்ங்க அதுதான் நமக்கு வேணும். அந்த மென்டல் ஆட்டிடியூடு வந்து நல்லா அந்த நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அது மாதிரி இருக்கிற மாணவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் அதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த அந்த இதை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சார். அதுக்கான நடவடிக்கை
இல்லை சார், அரசு சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த சீருடையிலேயே வந்து மாடலைசேஷன் பண்ணி ரொம்ப அந்த தேர்ட் ஒன் தேர்ட் போடுறது, ஸ்டிச்சிங் டைட்டாக போடுறது, அது மாதிரி பண்ணும்போது அந்த பிஹேவியரே வந்து பப்ளிக் மத்தியில் ஒரு மாணவர்கள் மீது உள்ள ஒரு ஒழுக்கத்தின் கேள்விக்குறியாக மாறுது.
சரி கட் பண்ணி போடுறாங்க சார். சரி சரி சரி
அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களுடைய
ரைட் சார், நான் பண்ணுறேன் சார்.
சார், மாணவர்களுக்கு கொடுக்குற கவுன்சிலிங் முதல்ல உங்க பேரண்ட் கொடுங்க, ஏன்னா அதான் முக்கியம். ஏன்னா இப்போ ஸ்கூல் பையன் வரலன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புறாங்க, அது எஸ்எம்எஸ் ரெஸ்பான்சிபிள் கிடையாது.
சரி சரி ஆ கண்டிப்பாக சரி
நம்பரை மாத்திட்டாங்க, நம்பரை மாற்றி தொடர்ந்து இல்லை.
அப்டேஷன்
முக்கியமா பசங்களை கவனிக்க வேண்டிய பேரண்ட்ஸ், அவங்களுக்கு கவுன்சிலிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
பண்ணலாம் பண்ணலாம்
அதை செஞ்சா இது சரியாகும். இதை பத்தி செஞ்ச ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பாக ரைட் சார்.
அதுக்கு நடவடிக்கை
பண்ணுறேன் ரிசல்ட் சார் இது நான் ரிசல்ட்டுக்கானது நான் அதை பற்றி அப்புறமா சிஓ டீட்டெயில்ஸ்
சார், இப்ப தேர்தலின் போது தனியார் பள்ளி இல்ல, அந்த ஸ்கூல்ல மட்டும் தேர்ச்சி சதவீதம் வந்து அதிகமாக நூறு சதவீதத்துக்காக சில ஆசிரியர்கள் அதிகாரத்தை தொடர்ந்து பணி.
நான் அதை அனலைஸ் பண்ணுறேன் சார். அப்படி ஏதாவது இருந்து ப்ராப்ளம் இருக்குன்னா நான் அனலைஸ் பண்ணிட்டு இது பண்ணுறேன்.
அவங்க தேர்வுத்துறையிலேருந்து வந்திருந்தாங்க சார். அவங்களும் வந்து அதை பார்வையிட்டிருக்காங்க சார், ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார்.
குறிப்பா தனியார் பள்ளிகள் வந்து காப்பி அடிக்கிறதுக்கு நிர்வாகம் வந்து சூப்பர்வைசர் கைது பண்ணிட்டாங்க. ரொம்ப பெரும்பாலும் குறிப்பா தெரிய வரும், குறிப்பா தெரிய வரும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை சார். அது சூப்பர்வைசிங்கெல்லாம் சூப்பர் செக் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் அலிகேஷன்ஸ் வெளியில் இருக்கலாம், பட் உண்மையாக இருக்கான்னு தெரியல சார் நமக்கு. இருந்தாலும் சிஓ வந்து அதை பற்றி எக்ஸாமின் பண்ண சொல்லுவாங்க.
ரிசல்ட்டுக்காக நம்ம எதை பண்ணாலும் அவன் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒரு போகும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா வந்து
இல்லை இல்லை நமக்கு அது அதுக்கு நம்ம யாரும் அலோவ் பண்ணுறது இல்லை, என்கரேஜ் பண்ணுறது இல்லை, பண்ணக்கூடாத விஷயங்கள் அது நான் செய்ய சொல்கிறேன்.
கப்போர்ட் தான் வருவான்.
சார், இந்த சிறப்பு மாணவர்கள் சொல்லிட்டு ஒரு ஒவ்வொரு பள்ளியிலேருந்து எடுத்து பண்ணிருப்பீங்க சார் ஒரு டீம், அவங்கள எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் சார்?
Right sir.
நல்ல கற்போர்
ஆ, அதாவது ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் செகண்ட் மாணவர்கள் தனி சிறப்பு பயிற்சியாக வந்து பண்ணணும் model school.
Model school
ஆ, அதுல வந்து கடந்த ஆண்டு வந்து ஒரு பொண்ணு வந்து டாக்டர் செட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட்ல வந்து வந்து
இன்னும் அந்த அந்த டேட்டாஸ் வரல சார். வந்தோடனே sir evening
Evening press release school wise பிரித்து அரசு பள்ளியில் எத்தனை நூறு சதவீதம் சென்டம் வாங்கினாங்க ஏற்றுவாங்க, அது டேட்டாலாம் சப்ஜெக்ட் வாரியாக நம்ம ஈவினிங்
சப்ஜெக்ட் வாரியாக இனிமேல் சார்.
ஏன்னா கடந்த ஆண்டு ஒரு பொண்ணு வந்து கடந்த ஆண்டு தான் நினைக்கிறேன் சார், அந்த ஒரு பொண்ணு வந்து நம்ம வந்து ஸ்டேட் லெவல்ல வந்து மெடிக்கல்லையே வந்துச்சு,
சிறப்பு
ஆமாம் சார்,
இதுலயும் இன்ஜினியரிங்லேயும் வந்துச்சு
பண்ண சொல்லுங்க.
அது தனியாக
நம்பர் ஒன்.
ஈவினிங் ப்ரெஸ் ரிலீஸ்.
தனியாக டேட்டாஸ் வரும் சார்.
அது தனியாக.
Okay sir.
Right. அவருக்கு தேவை, அவருக்கு அவர் எடுத்து என்ன பண்ணுவார்? நான் ப்ரெஸ் ரிலீஸ்.